வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு பத்தொம்பது சென்ட் லேண்டு விற்பனைக்கு இருக்குது. அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்காக குறைந்த விலையில் வீட்டு மனைகள், தென்னந்தோப்பு வாங்கி கொடுக்கணும். அந்த நோக்கத்தில் தான் நம்ம இன்றைக்கி அந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், பக்கத்தில் பேக்கில் எல்லாமே வீடுகள் இருக்குது. நம்ம வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் பாருங்கள். யூடியூப்பில் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு நல்ல ப்ரைஸுக்கு முடிச்சு தரலாம். வணக்கம்.
Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோயில் டவுன் பகுதியிலிருந்து பறக்கைக்கு அடுத்தது புத்தளம் பகுதியில் தான் ஒரு தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல பாத வசதியோட, நல்ல பாத வசதி, பன்னிரெண்டு அடி பாதை இருக்குது. நல்ல காரு டெம்போ உங்களுக்கு போகிற மாதிரி இந்த தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் பத்தொம்போது சென்ட் இருக்குது. இதில் பத்தொம்போது சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா கேட்குறாங்க. நாலு உங்களுக்கு நாலு மாமரம் நிற்கிது. இல்லை மீதி எல்லாமே தென்னை மரம் தான் உங்களுக்கு நிற்கிது. பக்கத்தில் பார்க்கும்போது பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. ஒரு ஊர் பக்கத்தில் தான், புத்தளம் ஊர் பகுதியில் தான் இந்த தென்னந்தோப்பு விற்பனைக்கு இருக்குது. இது வீட்டு மனையாக தான் இருக்குது உங்களுக்கு. தென்னந்தோப்பாக இருந்தாலும் மரங்கள் அதிகமான மரம் நிற்கிது. பக்கத்தில் எல்லாமே இந்த தோப்புலேருந்து பார்க்கும்போது பக்கத்தில் எல்லாம் வீடுகள், பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. பக்கத்துலேயே வீடு தான் இருக்குது. பாத வசதி உங்களுக்கு இருக்குது, நல்ல பாத வசதி. மரங்கள் ஒரு பதினஞ்சு பதினேழு மரங்கள் நிற்கிது. தென்னை மரம் நிற்கிது, நாலு மாமரம் நிற்கிது. நல்ல காய்ப்புள்ள மரம் தான் உங்களுக்கு. நல்ல இப்போ விற்பனைக்கு இருக்கிறதுனால பராமரிக்காமல் இருக்காங்க. நல்ல நம்ம உரம் வச்சு நல்லா பராமரிக்கும் போது நல்ல காய்ப்புள்ள மரமாக இருக்கும். பாருங்கள், சுற்றிலும் வீடுகள் இருக்குது. பாருங்கள், தோப்புலேருந்து பார்க்கும்போது சுற்றிலும் வீடுகள் இருக்குது. சின்ன பட்ஜெட்டு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் சின்ன பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு பாதையோடு வாங்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த தென்னந்தோப்பை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். வீடியோஸ் நல்லா பாருங்கள். பார்த்துட்டு நம்ம இந்த தென்னந்தோப்பு வாங்கலாம். ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா சொல்கிறாங்க. இது பு இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்போ நம்ம இடத்த காமிச்சு தருவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு முடித்து தரலாம். எல்லாருக்கும் இடம் வாங்கி கொடுக்கணும், வீட்டு மனைகள் வாங்கணும், பழைய வீடுகள் வாங்கி கொடுக்கணும். அதுதான் நம்ம நோக்கம். CHRIS LAND PROMOTER. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.